Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் வேண்டுதல் பிரார்த்தனைகள் செய்தால் என்ன பலன், அதை எவ்வாறு செய்யணும், எப்போ வழிபடணும், அது மாதிரி சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ மடிப்பிச்சை எடுத்தல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. இதுவும் அந்த காலத்துல நடைமுறைப்படுது. இப்பெல்லாம் ஒரு ஒரு இடத்துல தான் நடக்கும். அடியேன் ஆலயத்தில் இருக்கும்போது கூட யாருக்கு செய்யணுமோ அவங்க செஞ்சு நான் அந்த வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேற்றி கொடுத்துருக்கேன். அவங்க நல்லா இருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ விரிவாக சொல்ல போகிறேன். அதனுடைய பலாபலன்கள் என்ன, அதனுடைய வழிபடும் முறைகள் என்ன, அதெல்லாம் தெரிஞ்சு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்க. ஓம் குருப்போ நம. நற்பவே நற்பவே நற்பவே. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மா காக்களம். ஓம் காளிகாசாய வித்மகே மசானவாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என் உபாசன மகாவராகி. ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இன்னொரு உபாசன சொன்ன மகளாமுகி வணக்கம். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பின்சனம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். மடிப்பிச்சை எடுத்தல் இது பெரும்பாலும் பெண்கள் தான் நிறைய ஆலயத்தில் செஞ்சுட்டு வந்துடும். கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. பெரும்பாலும் அம்மன் கோயிலில் பண்ணுவாங்க. அப்போ மடிப்பிச்சை எடுக்கிறது என்னன்னா கேட்டா நம்ம நல்லா தான் இருப்போம். இருந்தாலும் அந்த ஒரு சில நிமிடங்கள் அந்த மடிப்பிச்சை எடுக்கும்போது நம்ம பிச்சைக்காரங்க மாதிரி தான் ஆயிடுவோம். ஆகிறோம்னா அதுவே தான் ஆயிடுவோம். அப்போ நம்மகிட்ட இந்த ஆணவம், பொறாமை, பேராசை இதெல்லாமே விலகிடும். தீய குணங்கள் எல்லாமே விலகிடும். அதுக்கு தான் அந்த மடிப்பிச்சை எடுத்திருக்காங்க அந்த காலத்துல அவங்க சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் ஒருத்தருடைய நல்ல குணங்கள் மாறுவதற்கு இந்த வழிபாடு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பார்த்தீங்கன்னா நிறைய ஹெட் வெயிட்டாக இருப்பாங்க, கௌரவமாக இருப்பாங்க, கீழே இறங்கி போக மாட்டாங்க, யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க, இப்படிலாம் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு சோதனையான காலம் வரும்போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ பெரியவங்க சொல்லுவாங்க, நீ போய் கோயிலில் மடிப்பிச்சை எடுத்துட்டு வா, உனக்கு எல்லாம் சரியிடும், உன் ஆணவம் எல்லாம் போயிடும், கர்வம் எல்லாம் போயிடும் அப்படின்ட்டு. தாண்டா அகம்பாவம் உனக்கு இருக்கு, அகங்காரம் இருக்குன்னு. அப்போ என்ன பண்ணுவாங்க, அந்த கோயிலுக்கு போய் அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த தெய்வத்துடைய நினைவாக இருந்து அடுத்த நாள் குளிச்சுட்டு போய் விரதம் இருந்து மடிப்பிச்சுன்னா புடவையை முந்தியை எடுத்து எல்லார்ட்டையும் வரம் போகிறவங்களாம் காசு வாங்கணும். கோயிலுக்கு போகிறவங்க வாங்கலாம், ரோட்டில் பக்கத்தில் இருக்க ரோட்டில் போயிட்டு நடந்து போயிட்டு இருக்கவங்ககிட்ட கூட வாங்கலாம். அந்த காசை எடுத்து அந்த கோயிலுக்கு கொடுத்துடணும், மடிப்பிச்சை எடுத்து கொடுத்துடணும்.
முட்டி போட்டு வணங்கணும். சாமியை முட்டி போட்டு வணங்கி மடிப்பிச்சை எடுத்து கொடுத்துடணும். அப்போ நம்ம கிட்ட இருக்க அந்த கெட்ட குணங்கள்லாம் போயிடும். இது ஒரு வகை. இது இல்லாமல் பணப்பற்றாக்குறை இருக்கும் சில பேருக்கு. காசு பணம் தங்கவே தங்காது, வீட்டில் வந்தவொடனே போயிடும். இப்படிலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் என்கிட்ட வருவாங்க. அங்கே நான் ஆலயத்தில் பணி புரிஞ்சுட்டு இருக்கேன். அப்போ அவங்களுக்கும் இந்த மாதிரி சொல்லுவேன், இந்த மாதிரி மடிப்பிச்சை எடுங்க, மடிப்பிச்சை எடுத்து அந்த காணிக்கையை உண்டியில் போடுங்க, அம்மனுக்கு காசு கொடுங்க, இரு கோயிலுக்கு கொடுத்துருங்க, அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வரும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, இந்த மடிப்பிச்சை எடுத்த காசுல எல்லா காசும் எடுத்துட்டு ஒரு காசு மட்டும் அம்மன், அந்த அம்மனோ இல்லை எந்த சக்தி இறை சக்தி இருந்தாலும் அதில் வச்சு பாதத்தில் வச்சு ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு கொடுத்துருவோம். அவங்க அந்த காசு எடுத்துன்னு போயிட்டு பீரோவில் வச்சுட்டாங்கனாக்கா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த பண பிரச்சனை தீரும், பண பற்றாக்குறை தெரியும், பணம் வந்து தங்குறது, அது மூலிமா நிறைய விஷயங்கள் நடக்கிறது எல்லாமே நடக்கும். அப்போ இதுக்கும் அந்த மடிப்பிச்சை எடுக்கிறது ஒரு நல்ல பிரார்த்தனையாக வேண்டுதலாக இருக்குது. இது மாதிரி பண்ணலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா முன் ஜென்மம் அப்படின்னு ஒரு இருக்கு. முன் ஜென்மம், இந்த ஜென்மம், அடுத்த ஜென்மம் எல்லாமே இருக்கு. இந்த ஜென்மம் பற்றி நம்மளுக்கு தெரியும், முன் ஜென்மத்தை பற்றியும் தெரியாது, அடுத்த ஜென்மத்தை பற்றி நமக்கு தெரியாது. அதுக்கு தான் அந்த நாடி ஜோதிடம்லாம் போய் பார்த்தா தெரியும். அருள்வாக்கு சொல்கிறேன்னு போய் கேட்டால் சொல்லுவேன். அதெல்லாம் நீங்கள் விசாரிச்சு போகணும். கரெக்டாக நல்லா சொல்கிறவங்க கிட்ட போய் கேட்கணும், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும். அப்போ நீங்கள் அடுத்த குடும்பத்தை கெடுத்திருந்தாலோ, அடுத்தவங்களுடைய பங்காளி சொத்தை அபகரிச்சிருந்தாலோ, அடுத்தவங்க பணத்தை பிடுங்கியிருந்தாலோ, அடுத்தவங்ககிட்ட கடன் வாங்கிட்டு கொடுக்காம இருந்தாலோ, இந்த ஜென்மத்தில் நிறைய பண கஷ்டங்கள் ஏற்பட்டுருக்கும், பிரச்சனைகளாகவே இருக்கும். இதெல்லாம் நான் பார்த்து சொல்லுவேன். அடியேன் அருள்வாக்கு சொல்றதுனால அதுவும் எனக்கு வந்துடும். அம்பாளுடைய வாக்கு வந்து அவங்களுக்கு சொல்லப்படும். ஜாதகத்துல பார்த்து கூட சொல்லுவேன், ஜோதிடம் பார்த்து அதுலயும் சொல்லுவேன். அப்போ கண்டிப்பா அவங்களும் வந்து இந்த வழிபாட்டில் கலந்துக்கணும். அவங்களும் இதே மாதிரி எந்த கோயில் போய் வேண்டுறாங்களோ அவங்க வேண்டுது அந்த நினைவா கடவுளுடைய நினைவா இருந்து சொத்தை பத்தமா இருந்து ஆணும் எடுக்கலாம், பெண்ணும் எடுக்கலாம், ஆணும் எடுக்கலாம். பெண் தான் எடுக்கணும் நல்லா. ஆண் வந்து எப்படின்னா துண்டை எடுத்து எடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய இப்போ சமீப காலம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் கூட்டங்கள், பொது கூட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இப்போலாம் இருக்கான்னு தெரியாது. அப்போ நடத்துறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு துண்டை விரிச்சு போட்டு ஒரு துண்டை எடுத்துன்னு போயிட்டு கலெக்ஷன் பண்ணிட்டு வருவாங்க வந்திருக்கிற பொதுமக்கள் கிட்டலாம். இது உண்மையில நடந்த விஷயம். பழைய காலத்து ஆட்கள் தான் தெரியும். அந்த வகையில் நான் இருக்கலாம், எனக்கு தெரியும். துண்டு ஏந்தி காசு காணிக்க வாங்குவாங்க. அதே தான் மடிப்பிச்சை. கோயிலில் போய் பண்றது மடிப்பிச்சை. அப்போ ஆணும் செய்யலாம். ஆண் வந்து துண்டை ஏந்தி பண்ணலாம், பெண்கள் வந்து தன்னுடைய புடவை முந்தி எடுத்து பண்ணலாம். இது மாதிரி பண்ணீங்களா அந்த முன்ஜென்ம பிரச்சனையும் தீர்ந்து உங்களுக்கு அந்த அதே மாதிரி அந்த காசு ஒரு காசு எடுத்துன்னு போய் வீட்டில் வச்சுக்கணும். இது மாதிரி பண்ணணும். அப்படி பண்ணினால் உங்களுக்கு அதன் மூலமா ஏற்படுகிற பிரச்சனை தீர்ந்து உங்களுக்கு எல்லா நலமும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.